வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகளின் பொதுமக்களின் வினாக்களுக்கான விடை. 2025 ஏப்ரல் 9 புதன்கிழமை அதிகாலை நிலவர அறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வினா எண் 1. மிக கடுமையாக அனல் வாட்டி வதைக்கிறது. இப்படியே போனால் அக்னி நட்சத்திரம் தாக்கு பிடிக்குமா என்கின்ற ஒரு கேள்வி. 2. வரக்கூடிய 11ஆம் தேதி இடிமழை பொழிவு என்று சொல்கிறீர்களே, அதை நம்பி நாம் ஏதாவது செய்யலாமா விவசாயம்? கேள்வி எண் 2. 3. கோடை மழை பொழிவு எப்படி இருக்கும்? ஏற்படுத்தக்கூடிய வானிலை மாற்றங்கள் என்ன? அடுத்தபடியாக 4 வினாயன். அறுவடை போன்ற பணிகளுக்கு, உப்பளம் போன்ற பணிகளுக்கு கோடை மழை கை கொடுக்குமா, இடையூறு கொடுக்குமா? இருக்கின்ற சூழலை பார்க்கும் பொழுது அனல் கக்கத் தொடங்கிவிட்டது. அனல் இன்னும் அதிகரிக்கும் போதுதான் தெரிகிறது என்கின்ற மனதில் எழக்கூடிய ஒரு வினாவிற்கு விடையும். ஓகே, தற்பொழுது அனல் அதிகரித்திருக்கிறதே, இது தொடருமா? எப்படிப்பட்ட வானிலையை வரக்கூடிய நாட்களிலே கொடுக்கும் என்பதை நாம் இதில் அறிவோம். நல்லா புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டிலே கோடை மழை அதிகமாக இருக்கும், சராசரிக்கு கூடுதல் கோடை மழை இருக்கும், சராசரி வெயில் இருக்கும், இடையிடையே வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும்னு சொன்னோம். அந்த சுற்றிலே இப்போ வெயில் வந்திருக்கு, அவ்வளவுதான். தொடர்ந்து வெயிலே இருக்கும் அப்படின்னு நான் சொல்லலை. வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும். இப்பொழுது வெயில் வந்திருக்கிறது நாம் அறிவித்தபடி, அடுத்தது மழையும் வரப்போகிறது. நல்லா புரிஞ்சுக்கிங்க. தமிழ்நாட்டிலே அதாவது அந்த மார்ச் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து இந்த கோடை மழை தொடங்கிய நாளிலிருந்து மார்ச் 1லிருந்து 8 நாள், அதாவது மார்ச்சில் ஒரு 30 நாள், ஏப்ரல் ஒரு 8 நாள், ஒரு 38 நாளில் பெய்ய வேண்டிய மழை எவ்வளவுன்னா 27 மில்லிமீட்டர் தான் பெய்யணும்.
அதாவது 27.8, 3 சென்டிமீட்டர் பெய்யணுங்க. 3 சென்டிமீட்டர் தான் பெய்யணும் இந்த மார்ச் மாதத்துலையும் இந்த ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி வரைக்கும் இந்த 38 நாளில் 3 சென்டிமீட்டர் பெய்யணும். ஆனால் பெஞ்சிருக்கிற மழை 8.25 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு, 8 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு. அப்போ எவ்வளவு சதவீதம் கூடுதல்? 190% கூடுதல். பெய்ய வேண்டிய மழைக்கும் 2 மடங்கு கூடுதல் மழை பொழிந்திருக்கு. 23 சென்டிமீட்டருக்கு 80 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு. ஆக பெய்ய வேண்டிய மழைக்கு ஒரு மடங்கு கூடன்னா 6 சென்டிமீட்டரு, இன்னொரு மடங்கு கூடன்னா 90 அதாவது 9 சென்டிமீட்டரு. ஆனால் பெய்திருக்கிறது 8 சென்டிமீட்டரு. ஆகவே 190% கூடுதல் மழை பொழிந்திருக்கு. சரி, எல்லா மாவட்டங்களுக்கும் கூடுதலாக பொழிந்திருக்கா? எல்லா மாவட்டங்களுக்கும் கூடுதலாக பொழிந்திருக்கு. ஆனால் 2-3 மாவட்டங்களுக்கு மட்டும்தான் சராசரிக்கு குறைவான மழை பொழிந்திருக்கு. அது ராணிப்பேட்டை மாவட்டம் -45, ராணிப்பேட்டை மாவட்டம். அடுத்தபடியாக இன்னொரு மாவட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அது வேலூர் மாவட்டம். ரெண்டும் இந்த வடகோடி இருக்கக்கூடிய மாவட்டம் மட்டும்தான் சராசரிக்கு குறைவான மழை பொழிந்திருக்கு. பாக்கி எல்லாமே கூடுதல். விழுப்புரத்தை எடுத்தீங்கன்னா 412% கூடுதலுங்க. அதே போல் பல்வேறு மாவட்டம் திருவாரூர் எடுத்துக்கிட்டிங்கன்னாக்க 439% கூடுதல், 368% கூடுதல் திருப்பூர். அதே போல் நிறைய மாவட்டங்கள் 752% கூடுதல். எங்கே? கள்ளக்குறிச்சி மாவட்டம். அடுத்து பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டமே 366% கூடுதல் என்று இப்படி நிறைய மழைப்பொழிவுகளை கொடுத்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிலே 190% கூடுதல். பெய்ய வேண்டிய மழை 3 சென்டிமீட்டர், பெய்தது 8 சென்டிமீட்டர். அதாவது 27 மில்லிமீட்டருக்கு 80 மில்லிமீட்டர் பெய்திருக்கு. ஆகவே இதுதான். ஆகவே இது நாம் அறிவித்த ஒன்று தான். இடையில வெயிலும் இருக்குன்னு சொன்னோம். ஆனால் வெயில் எவ்வளவு இருக்குன்னு சொன்னோம்? அதிகபட்சமாக 108க்கு மேலே போகாதுன்னு சொல்லுவோம். இன்னும் 108 தொடலைங்க, 108 தொடலை. ஆனால் உணர்றதை பார்த்தீங்கன்னா 108 போல் உக்கிரமாக இருக்குது. காரணம் என்னென்னா நீங்கள் இருக்கக்கூடிய இருப்பிடம் அது மாதிரி. ஒரே ஒரு மரம் நீங்கள் அருகில் நீங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய இடத்துக்கிட்ட ஒரே ஒரு மரம் இருங்க, ஏசி போட்டது மாதிரி இருக்கும். ஒரு புங்க மரம் இருக்கட்டும், ஏசி போட்ட மாதிரி இருக்கும். அதே இடத்துல அந்த இடத்துல பொட்டல் வழியாக திறந்த வழியாக, அதுவும் மேற்கு பக்கம் சூரியன் குத்து கதிர் இப்போ நேராக விழும். உங்களுக்கு வாசலுக்கு நேர் மேற்கிலிருந்து சூரியன் கதிர் வீசும். மேற்கு பக்கம் இருக்கக்கூடிய ஜன்னலில் நிறைய வெயில் அடிக்கும். அந்த இடத்துல ஒரு மரம் இருந்தால் அந்த வெயில் தெரியாது, இல்லைன்னா பொட்டலாக இருக்கும். ஏர்போர்ட்டில் மரங்களே இருக்காது விமான நிலையத்தில், அப்போ அங்கே அனலாக இருக்கும். அதே நேரத்தில் பசுமை வனங்கள் இடத்துல குளு குளுவென்று இருக்கும். உணரும் வெப்பம்தான் அதிகம். ஆக்சிஜன் பற்றாக்குறை தான் இதற்கு காரணம். சுவாசித்தல்ல பிரச்சனை, உணரும் வெப்பம் அதிகமாக இருக்குது. ஆனால் வெப்பம் நேற்றுக்கு எவ்வளவு இருந்துச்சு? இன்னும் ராஜஸ்தான் போலெல்லாம் இங்கே இல்லை, 102 103 டிகிரி ஃபேரன்ஹீட் தான்.
104 இன்னும் தொடலை. அதே நேரத்தில் இந்த 3 நாள் மட்டும்தான் இந்த வெப்பம். நாளைய மறுநாள் அதாவது 11ஆம் தேதி 100ஆக குறைஞ்சிரும். 12ஆம் தேதி எல்லாமே 100 100 99 டிகிரி ஃபாரன்ஹீட்டாக தான் இருக்கும். 99 100 டிகிரியாக தான் இருக்கும். 100 டிகிரிக்கு மேலே போகாது, போனாலும் அந்த 100 டிகிரியை ஒட்டியே இருக்கும். இருந்தாலும் அதுவும் அதிகமாக தெரியும், ஏதோ 110 போல தெரியும் அந்த 100 டிகிரியே. 100எல்லாம் கடந்த ஆண்டு 111 அனுபவிச்சவங்களுக்கெல்லாம் 100எல்லாம் ஒரு சாதாரணம் தான். அதனால் 108 தான் இந்த வருஷம் போகும். அதனால் அதுவும் மாதம் முழுவதும் இருக்காது. இப்படி திடீரென்று நேற்று வந்தது போல், இன்று வந்தது போல், நாளை இருப்பது போல் திடீரென்று ஏற்படுமே தவிர மாதம் முழுவதும் கடந்த ஆண்டு போல் இருக்காது. மழையும் உண்டு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வரக்கூடிய 11ஆம் தேதி இப்போ தெற்கிலிருந்து போகக்கூடிய கன்னியாகுமரியிலிருந்து கோடியக்கரை முனையை தொட்டு நிகழ்விற்கு கல்கத்தா, அதாவது கல்கத்தான்னு சொல்வதை விட சிட்டகாங்னு சொல்வதை விட மியான்மர் கரையோரம் நோக்கி போகக்கூடிய அந்த காற்று அங்கே போய் உயரழுத்தத்தில் போராடி அது செயலிழக்கும் பொழுது ஈர்ப்பின் சக்தியை இது இழந்துரும். அப்போ என்ன ஆகும்? டைட்டாக போகிற காற்று திடீர்னு தமிழ்நாட்டின் தரைக்குள்ளர நுழையும் 11ஆம் தேதி. ஏன் தரைக்குள்ள நுழையுது? வெப்பம் அதிகமாகவும் தரையில் வெற்றிடம் ஏற்படும். காற்று லேசாகி மேலே போகும்போது வெற்றிடம் ஏற்படும் பொழுது அரபிக்கடல் காற்று வரும், வங்கக்கடல் காற்று போவோம். ரெண்டு காற்றும் உள்ளே சந்திப்பை ஏற்படுத்தும். ஏற்படுத்தி வடமேற்கிலிருந்தும் உயரழுத்த காற்று வெப்பத்தால் லேசாகி நீராவியை கொண்டு வரும் கர்நாடக எல்லையோர மாநிலங்கள் வழியாக. கர்நாடக எல்லையோர மாநிலங்கள் மாவட்டங்கள் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் வெப்ப நீராவி உயரழுத்தத்திலிருந்து வந்து நுழையும். அதே போல அரபிக்கடலிருந்து குளிர்விக்கும் காற்றும் வங்கக்கடலிலிருந்து வெப்ப நீராவி நுழையும் பொழுது, குளிர்விக்கும் காற்று நுழையும் பொழுது காற்று மூன்று காற்று சந்திப்பை ஏற்படுத்தி வட உள் மாவட்டங்கள், கர்நாடக கேரள எல்லையோர மாவட்டங்களில் மழைப்பொழிவை தொடக்கி இடி மழைப்பொழிவாக வங்கக்கடலோரத்தில் இரவு நள்ளிரவு அதிகாலையில் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். ஒதுக்கி ஒதுக்கி இல்லாத மழை 11 வரப்போகிறது. 12, 13, 14, 15ஆம் தேதியும் கொடுக்க போகிறது. ஒதுக்கி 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 கொடுக்கும். இதுதான் இப்போ ஆய்வறிக்கை. புரியுதுங்களா? அப்போ வெயிலே இருக்காது. வெயில் என்பது 3 நாட்களுக்கு பிறகு வெயில் 100 டிகிரி ஆகிவிடும். 100 டிகிரி என்பது அதிகமாக தெரிந்தாலும் இடிமழை வரப்போகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இப்படி அடுத்த மழை 21, 22, 23 அடுத்தது. ரைட்டா? சரி, அடுத்தது இப்போ 11ஆம் தேதி மழை வருகிறதே, அது எங்களுக்கு தருமா? முழுமையாக நம்பக்கூடாது. கண்ணால் பார்க்கலாம் இடி மின்னலை, காதால் கேட்கலாம் இடியை, கண்ணால் பார்க்கலாம் மின்னலை, அருகிலே உணரலாம் மழைப்பொழிவை, உங்களுக்கும் பொழியலாம், ஒதுக்கிவிட்டு போகலாம். காரணம் என்னன்னா, இது வெப்பச்சலன இடிமழை.
எந்தவித நிகழ்வும் இல்லை. தமிழ்நாடு முழுவதும் பரவலாக காற்று குவிதலை ஏற்படுத்தாது. தமிழ்நாட்டிலே ஏதோ ஒரு குறிப்பிட்ட இடங்களிலே வெப்பம் அதிகமாகும் பொழுது அந்த இடத்தை நோக்கி ஓடோடி போகும் இந்த காற்று, ரெண்டு காற்று சந்திப்பை ஏற்படுத்தி மழை இடிமழையை உருவாக்கும். உருவாக்கினால் நேரடியாக உங்க ஊருக்கு வரும்னு சொல்ல முடியாது, அருகில் இருக்க ஊருக்கு போகலாம். உதாரணத்துக்கு டெல்டா மாவட்டம்னா, உதாரணத்துக்கு சொல்ற எல்லா மாவட்டங்களுக்கும் அந்த மழை வாய்ப்பு உண்டு. உதாரணத்திற்கு ஒரு ஊரை அறிவிக்கிறேன், அவ்வளவுதான். திருச்சியில மேகம் உருவாகி அது அப்படியே மண்ணச்சநல்லூர் அப்படியே பார்த்தீங்கன்னா வரும்பொழுது அன்பில் வந்து அப்படியே கல்லணை வந்து திருக்காட்டுப்பள்ளி வந்து பாபநாசம் வந்து கும்பகோணம் வந்து மயிலாடுதுறை மாவட்டம் வழியாகவும் போகலாம். அல்லது திருச்சியோட தெற்கு பகுதி நவலூர் குட்டப்பட்டுக்கிட்ட உருவாகி அப்படியே தெற்கு புறமாக கந்தர்வக்கோட்டை வந்தோ தஞ்சாவூர் ஒரத்தநாடு வந்தோ அல்லது மன்னார்குடி வந்தோ திருத்துறைப்பூண்டி வழியாக அது கள்ளிமேடு உள்ளிட்ட பகுதிகளுக்கு போகலாம். அல்லது புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை அறந்தாங்கி ஆவுடையார் கோயில் வழியாக அது மணமேல்குடி நோக்கி போகலாம். அல்லது கரம்பக்குடி மற்றும் ஆலங்குடி அருகே உருவாகி அது பட்டுக்கோட்டை முத்துப்பேட்டை வழியாக போகலாம் வேதாரண்யத்திற்கு. ஆனால் இது வேதாரண்யத்துக்கு உறுதி நான் சொல்லலை. ஏதாவது ஒரு வழித்தடத்தில் போகும், தினம் ஒரு வழித்தடத்தில் தினம் உங்களுக்கு கொடுக்கும், தினம் கொடுக்கும். அதே நேரத்தில் 11ஆம் தேதியே உங்களுக்கு கொடுக்கும்னு நான் சொல்லலை. எங்குமே மழை இல்லாமல் ஜீரோவாக இருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும் நேற்றைக்கு மழை லேசா. இப்படி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மட்டும் குளிர்வித்து மரங்களால் கொடுக்கக்கூடிய மழை கிழக்கு காற்றும் நுழைந்து உள் மாவட்டங்களில் குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்த போகிறது என்கின்ற ஒரு தகவலை தெரிவிக்கிறேன். அது உங்களுக்கு கொடுக்கலாம், அல்லது உங்களுக்கு கொடுக்காமல் அருகில் கொடுக்கலாம், உங்களுக்கு கொடுத்து அருகில் ஒதுக்கலாம். இப்படி ஒரு குறிப்பிட்ட வழித்தடத்திலே போகலாம். உதாரணத்திற்கு அதாவது ஒகேனக்கல் பகுதியில் உருவாகி கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்சட்டி தென்கனிக்கோட்டையில் உருவாகி அது கல்வராயன் மலைப்பகுதிகளில் கொடுத்து பிறகு அப்படியே திருவண்ணாமலை வழியாக சென்னைக்கு போகலாம், அல்லது கள்ளக்குறிச்சி வழியாக புதுச்சேரி போகலாம். அதுதான் நான் சொல்றது, புரியுதுங்களா? எந்த வழித்தடத்தையும் அமைக்கலாம். எங்கே இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட 2-3 இடத்துல தான் மழை உருவாகும். அது கடலோரம் நோக்கி பயணிக்கும். அது உங்கள் ஊர் வழியாக கூட போகலாம், உங்களை ஒதுக்கி கூட போகலாம். ஆனால் வரக்கூடிய 16ஆம் தேதி வரைக்கும் அந்த சுற்றின் மழை இருக்கிறது. அடுத்த சுற்றின் மழை 21ஆம் தேதியிலிருந்து தொடங்குகிறது. அந்த மழைப்பொழிவு பெய்யும் இடத்தில் வலுத்த மழைப்பொழிவாக இருக்கும் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பெய்யும் இடத்தில் கனமாக இருக்கும், அருகருகே ஒதுக்கும், புரிந்து கொள்ள வேண்டும். கடந்த சில நாட்கள் குறிப்பிட்ட இடங்களில் 20-15 சென்டிமீட்டர் பெஞ்சுது, அதே மாவட்டத்தில் ஜீரோவும் இருந்தது. இப்படித்தான் 5 சென்டிமீட்டர் ஒரு இடத்துல பெய்யும், அருகில ஜீரோவும் இருக்கும். சில இடத்துல 3 சென்டிமீட்டர் பெய்யும், அருகில ஜீரோவும் இருக்கும். இப்படித்தான் மழைப்பொழிவு இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். நீங்கள் உங்களுடைய மனநிலையை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும்? மழை வரும், நமக்கும் பெய்யலாம், நம்மை ஒதுக்கிவிட்டு அருகில் உள்ள ஊரில் பெய்து கொண்டு போகலாம்.
என்பதை தான் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இதற்கு தான் நாம் சொல்கிறேன், கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய வேண்டும். எந்த நேரமும் மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்தி கொண்டு மழையை எதிர்நோக்கி இருங்கள். மழை ஒரு நாள் உங்களுக்கும் பொழியும். அதில் சேமித்து கைவசம் நீர் தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்யுங்கள். நீங்கள் நினைக்கும் பொழுது மழை போராது, மழை தரும் பொழுது நீங்கள் தேக்கி பயன்படுத்துவதற்கு தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆய்வறிக்கை. தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள், திட்டமிட்ட வேளாண்மை செய்திடுங்கள். அதேபோல உப்பளம் மற்றும் பல்வேறு செங்கல் சூளை பணிகள்லாம் இது இன்றைக்கு நேற்றைக்கு நல்ல நாள் என்று சொல்லியிருந்தேன். தற்பொழுது செங்கல் சூளை தீயிடுதல் மற்றும் பல்வேறு பணிகளை செய்து கொண்டிருக்கிறீர்கள். உப்பு ஆறுதல், உப்பு உற்பத்தி செய்தல் பணி செய்து கொண்டிருக்கிறீர்கள். இருந்த போதிலும் இப்பொழுதைக்கு உப்பளத்தை பாதிக்கும் மழைப்பொழிவு இப்பொழுதைக்கு ஏதுமில்லை. மேற்கிலிருந்து வரக்கூடிய மழை கிழக்கு வரும் பொழுது கொஞ்சம் செயலிழந்து தான் வரும். பெரிய அளவிலே பாதிக்கும் மழைப்பொழிவாக இருக்காது என்றாலும் 21ஆம் தேதிக்கு மேல் மே மாத மழைப்பொழிவு உப்பள பகுதிகளுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் சற்று கனமாக இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.